இப்போ நீங்கள் பார்க்குற இவ்வளோ பெரிய நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி போல் ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னு தெரியுதா? ஜூம் பண்ணி பாருங்க, அதுதான் நம்ம சூரியன். நம்ம பூமிக்கு வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்கக்கூடிய சூரியன் பக்கத்தில் இருக்க இந்த நட்சத்திரத்தோட பேர் தான் அன்டாரிஸ். அண்ட் இவ்வளோ பெரிய ஒரு நட்சத்திரத்துக்கும் நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் ஒரு சண்டை நடந்திருக்கு. என்னன்னு தெரியுமா? This is unsigned பிரம்மாண்ட நட்சத்திரம். அன்டாரிஸ் நட்சத்திரம் நம்ம சூரியன்லேருந்து கிட்டத்தட்ட 550 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு நட்சத்திரத்தை நம்ம பூமியிலிருந்து வெறும் கண்களாலேயே பார்க்க முடியுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முதல்ல ஸ்கார்பியஸ் கான்ஸ்டலேஷனை கண்டுபிடிக்கணும். ஸோ வானத்தில் நீங்கள் இந்த மாதிரி வால் மாதிரி வளைஞ்சிருக்க அந்த நட்சத்திர அமைப்புகளை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் அது ஸ்கார்பியஸ் தானே. அந்த வால் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தலையை நோக்கி போகும்போது அந்த தலைக்கும் வாலுக்கும் நடுவில் இதயம் இருக்குல்ல, அந்த இடத்துல உங்களால் இந்த அன்டாரிஸ் நட்சத்திரத்தை பார்க்க முடியும். ரொம்பவே பிரைட்டாக சிவப்பு நிறத்தில் இந்த நட்சத்திரம் ஒளிரும். அந்த கான்ஸ்டலேஷன் நட்சத்திர கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்டாரிஸ் தான் பிரைட்டானது அப்படின்னு சொல்லப்படுது. சிம்பிளாக இந்த ஸ்கார்பியன் கான்ஸ்டலேஷனோட heart of the scorpion constellation சொல்லப்படுற நட்சத்திரம் தான் அன்டாரிஸ். இது ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திரமே கிடையாது. பழங்காலத்துல இருந்தே இந்த நட்சத்திரங்களை பல பேர் பார்த்து அதுக்கான குறிப்புகளையுமே பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த நட்சத்திரம் பிரைட்டாக சிவப்பு நிறத்தில் பார்த்தீங்கன்னா ஒளிரும். அவ்வளோதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பட் அதுக்கப்புறம் 1800ஸ்க்கு மேலே டெக்னாலஜி வளர வளர பவர்ஃபுல் டெலஸ்கோப்ஸை வச்சு இந்த நட்சத்திரத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. மிக முக்கியமானது, இந்த நட்சத்திரம் ஒன்றும் தனியாக கிடையாது, இது ஒரு பைனரி ஸ்டார். ஸோ நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது ஒரே ஒரு சிவப்பு நட்சத்திரம் போல தான் இது தெரியும். பட் உண்மையிலே இது ஒரு பைனரி ஸ்டார். இது பக்கத்தில் இன்னொரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை வலம் வந்துட்டு இருக்கேன். அண்ட் நம்ம நினைக்கிறத காட்டிலும் இந்த நட்சத்திரம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறதுங்கிற ஒரு விஷயத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸ்கார்பியஸ் கான்ஸ்டலேஷன்லேயே தான் பிரைட்டாக இருக்க அந்த காரணத்தினால இதுக்கு ஆல்ஃபா ஸ்கார்பிங்கிற ஒரு பேருமே இருக்கு. அண்ட் இந்த நட்சத்திரம் தனியாக இல்லை. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இது ஆல்ஃபா ஸ்கார்பி ஏ, இது கூட இருக்க அந்த குட்டி நட்சத்திரம் ஆல்ஃபா ஸ்கார்பி பி. இந்த ஆல்ஃபா ஸ்கார்பி ஏ அன்டாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனை காட்டிலும் 800 மடங்கு பெருசு. 1800ஸ்ல ஆக்சுவலாக அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு 400லேருந்து 500 மடங்கு தான் பெருசாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அக்யூரேட்டான அந்த ரிசல்ட் கிடச்சிட்ட அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். கிட்டத்தட்ட 700 to 800 times நம்ம சூரியனை விட இந்த நட்சத்திரம் மிக பிரம்மாண்டமானது. It's a red super giant அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த நட்சத்திரத்தோட வயசை பற்றி நம்மளுக்கு இன்னும் தெளிவாக தெரியல. மேபி 11லேருந்து 15 மில்லியன் இயர்ஸ் ஓல்டாக இருக்கலாம். வயசுபடி நம்ம சூரியன் தாங்க தலை எப்போதுமே. கிட்டத்தட்ட 450 கோடி வருஷங்கள் நம்ம சூரியனோட வயசு. ஆனால் இந்த நட்சத்திரத்தோட வயசு வெறும் 1.5 கோடி வருஷங்கள் தாங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஃபேர்லி ரொம்பவே யங்கான ஒரு நட்சத்திரம் இது. யூனிவர்ஸோட கால அமைப்பு அதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு செகண்ட்ஸ் கணக்கில் தான் வரும். அந்த அளவுக்கு பிறந்த குழந்தை தான் இந்த நட்சத்திரம். பிறக்கும்போது எவ்வளோ பெருசாக பிறந்திருக்கான் பார்த்தீங்களா? இது எவ்வளோ பெருசுன்னு தெளிவாக புரிய வைக்கணும்னா இதுதான் நம்ம சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டம் சென்டரில் ஆப்வியஸாக நட்சத்திரம் நம்ம சூரியன் இருக்கேன். அந்த சூரியனுக்கு பதிலாக இந்த அன்டாரிஸ் நட்சத்திரத்தை வச்சு பார்ப்போமா?
இங்கே என்ன நடந்திருக்குன்னு புரியுதா? நம்ம சூரியன், மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ் இந்த 4 கிரகங்களையுமே இந்த நட்சத்திரம் விழுங்கிடுச்சு. கிட்டத்தட்ட ஜூபிட்டர் பக்கத்தில் இந்த நட்சத்திரத்தோட அவுட்டர் லேயர் சர்ஃபேஸ் அதை பற்றினா ரீச் ஆகியிருக்கு. அதாவது நம்மளுடைய 4 டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸையுமே இந்த நட்சத்திரம் கம்ப்ளீட்டாக விழுங்கிடுச்சு. அதோடைய outer layer chromosphere and corona வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டரையும் தாண்டி எக்ஸ்பேண்ட் ஆகு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜூபிட்டரும் டெக்னிக்கலாக காலிங்க. இப்போ புரியுதா? இந்த நட்சத்திரம் மட்டும் நம்ம சூரியனுக்கு பதிலாக அந்த இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பூமியை கம்ப்ளீட்டாக விழுங்கிடும். அண்ட் ஹேபிட்டபிள் ஜோன் ப்ராக்டிக்கலி எனக்கு தெரிஞ்சு ப்ளூட்டோ பக்கத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை M1.5 தான் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 3400 டிகிரி செல்சியஸ் இதோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இருக்கலாம்ங்கிற மாதிரி என்னப்படுது. அதுவுமே நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது 2000 டிகிரி செல்சியஸ் கம்மி. வெப்பத்தையும் கொஞ்சம் கம்மியாக தான் தருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூரியன் போல் இது ஸ்டேபிளாக வெளிச்சத்தை கொடுக்காம வேரியபிளாக டிம் ஆகி பிரைட் ஆகுமா. இதுடைய அந்த மேக்னிடியூட் 0.6லேருந்து 1.6 வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. பீட்டில் ஜூஸ் திருவாதிரை நட்சத்திரம் மாதிரி. இந்த பிரைட்னஸ் டிப் எதுக்காக ஏற்படுதுன்னு தெரியல. மேபி அதை சுற்றி கிரகங்கள் வலம் வரலாம். அப்படி இல்லைனா பாசிபிளி அதை சுற்றி வரக்கூடிய பைனரி ஸ்டாராக இருக்க அன்டாரிஸ் பி கூட வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிளி அந்த டிப்பை ஏற்படுத்தலாம். ஆர் அந்த நட்சத்திரம் அதோடைய வாழ்நாள் கடைசியில் இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எரிபொருள் மொத்தத்தையுமே எரிச்சு இப்போதைக்கு அன்டாரிஸ் ஏ அதோடைய வாழ்நாள் கடைசியில் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பூமியிலிருந்து இந்த நட்சத்திரம் கிட்டத்தட்ட 600 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க அந்த காரணத்தினால இந்நேரத்துக்கு அந்த நட்சத்திரம் சூப்பர்னோவாவை வெடிச்சு செதறி இருக்கவும் சான்சஸ் இருக்கு. அப்படி சூப்பர்னோவாவா அது செதறி இருந்தால் அந்த வெளிச்சம் நம்மளை சேர்றதுக்கு எப்படியும் 600 இயர்ஸ் ஆகும். இப்போ இந்த நட்சத்திரம் இருக்கா இல்லையாங்கிறது நம்மளால கிளியர் கட்டாக சொல்ல முடியாது. நம்ம பார்க்குறது எல்லாமே பாஸ்ட் தான். அப்படி பார்க்கும்போது ஸ்டில் இந்த நட்சத்திரம் இப்போ வரைக்கும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. வானத்தில் தெரிகிற நட்சத்திரங்களையே 15வது மிக பிரகாசமான நட்சத்திரம் இதுதான். டாப் 15th position இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு பிரைட்னா நம்ம சூரியனோட 10,000லேருந்து 1,00,000 மடங்கு அதிக பிரைட்னஸ் இதுக்கு இருக்கும். இந்த ரேஞ்ச் தான் நம்மளுக்கு தெளிவாக தெரியல. பட் மினிமம் நம்ம சூரியனோட 10,000 மடங்கு அதிக பிரைட்னஸ், அதிக லூமினஸாக இந்த நட்சத்திரம் இருக்க மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இந்த நட்சத்திரத்தோட எடை 16 சூரியன்களோட எடைக்கு ஈக்குவலாக இருக்குமாங்க. நம்ம சூரிய குடும்பத்தோட 99% மாஸ் நம்ம சூரியன் கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி 16 சூரியன்களோட எடை எவ்வளோ இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான பயங்கரமான ஒரு நட்சத்திரம் அது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நட்சத்திரம் ஒன்றும் தனியால், இது கூடவே ஆல்ஃபா ஸ்கார்பி பி இல்லைனா ஆன்டாரிஸ் பின்னு சொல்லப்படுற ஒரு குட்டி ஒயிட் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாருமே பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யுது. அண்ட் இந்த அன்டாரிஸ் பியோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனோட 5 மடங்கு பெருசுன்னு சொல்கிறாங்க. எடையுமே 5லேருந்து 7 மடங்கு அதிகமாக இருக்கலாம். இது ஒரு குட்டி நட்சத்திரம் தான். இதுக்கும் அன்டாரிஸ் ஏக்கும் எவ்வளோ சைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த சைஸ் டிஃப்ரென்ஸ் உருவாகிறதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று, இந்த நட்சத்திரங்கள் ரெட்டை நட்சத்திரங்களாக பிறக்கிற அந்த சமயத்தில் அதிகமான சாப்பாடு அன்டாரிஸ் ஏக்கு போயிருக்கணும். அன்டாரிஸ் பி பாவம் பட்னி கடந்து இந்த மாதிரி குட்டியாக இருக்கணும். அப்படி இல்லைனா அன்டாரிஸ் பி பாசிபிளி ஒரு ரோக் ஸ்டாராக இருந்திருக்கலாம். அதை போகிற போக்கில் இந்த பக்கம் அன்டாரிஸ் ஏ தன் பக்கம் வளைச்சு போட்டிருக்கலாம். எப்படி பார்த்தாலும் இப்போதைக்கு இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ தெரியுமா? நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸை 1 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 550 மடங்கு டிஸ்டன்ஸ், கிலோமீட்டர்ஸில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 8000 கோடி கிலோமீட்டர்ஸ். அண்ட் சம்டைம் இது 220 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் பக்கத்துலேயே வரும்னு சொல்கிறாங்க.
அதாவது எப்பயாச்சும் 3000 கோடி கிலோமீட்டர் பக்கத்தில் வந்துட்டு போவாங்க. இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு நட்சத்திரங்களை சுற்றி எந்த ஒரு கிரகங்களும் வலம் வந்த மாதிரி தெரியல. கிரகங்கள் கண்டுபிடிக்கப்படல. பட் ரெண்டுமே பெரிய நட்சத்திரம் தான். சரி, இந்த நட்சத்திரத்துக்கும் நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு ஏதோ வாய்க்காச்சண்டன்னு சொன்னீங்களே, என்னதுன்னு கேட்பீங்க. இந்த நட்சத்திரம் ஒரு ரெட் சூப்பர் ஜெயிண்ட். வானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் தான் ஒளிரும். அதே மாதிரி வானத்தில் சிவப்பாக ஒளிரக்கூடிய இன்னொரு பொருள் நம்ம செவ்வாய் கிரகம் தான். பிரைட்டஸ்ட் ஆப்ஜெக்ட் the sky நீங்கள் பார்க்கும்போது இந்த செவ்வாய் கிரகம் 19th பொசிஷனில் இருக்கும். அன்டாரிஸ் அதுக்கு ஈக்குவலாக ஆல்மோஸ்ட் பக்கத்தில் 23வது பொசிஷனில் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வானத்தில் நீங்கள் பார்க்கும்போது இந்த செவ்வாய் கிரகத்துக்கும் அன்டாரிஸ்க்கும் பெரிய டிஃப்ரென்ஸுங்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. இந்த கன்ஃபியூஷன் இந்த கிரேக்க மக்கள் கிட்ட இருந்திருக்கு போல. ஸோ அவங்க இந்த செவ்வாய் கிரகத்தை ஏரிஸ்ன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஏரிஸ்னா காட் ஆஃப் வார். அதே மாதிரி ஒளிரக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு அவங்க ஆன்டை ஏரிஸுங்கிற ஒரு பேர் கொடுத்தாங்க. அதாவது ஏரிஸ்னா செவ்வாய் கிரகம், ஆன்டை ஏரிஸ்னா இது செவ்வாய் கிரகம் கிடையாது. அதுவே மருவி ஆன்டாரிஸாக மாறிச்சான். ஆன்டை ஏரிஸ் இது செவ்வாய் கிரகம் கிடையாதுங்கிற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு பேரை கொடுத்துருக்காங்க. என்னதான் சைஸில் பெருசாக இருந்தாலும் அங்கே ஜெயிச்சது நம்ம தலைவன் மார்ஸ் தான். நீ மார்ஸ் கிடையாது போடாங்கிற மாதிரி தான் ஆக்சுவலாக கிரேக்க மக்கள் இந்த நட்சத்திரத்துக்கே பேரை கொடுத்துருக்காங்க. நம்ம சூரிய குடும்பத்தை விட்டு கொடுத்துற முடியாதுல்ல. அது மட்டும் இல்லாமல் பிரேசில் ஃபிளாக்ல நீங்கள் அந்த ஆன்டாரிஸ் நட்சத்திரத்தை பார்க்க முடியும். அவங்க ஃபிளாக்ல 9 கான்ஸ்டலேஷன் இருக்கும். அதில் முக்கியமாக அந்த ஸ்கார்பியஸ் கான்ஸ்டலேஷனில் இருக்க ஆன்டாரிஸை பெரிய நட்சத்திரமாகவே வரைஞ்சிருப்பாங்க. ஒரு ஃப்ளாக்லேயே இந்த நட்சத்திரம் இருக்குன்னா போய் யோசிச்சு பாருங்களேன். ஓரளவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நட்சத்திரம் தான். டைம் கிடைச்சா வானத்தில் இதை பார்க்க மறந்துடாதீங்க. Because இந்த நட்சத்திரம் இந்நேரத்துக்கு வெடிச்சிருக்கலாம்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சியாளர்கள் கெஸ் பண்ணுறாங்க. அது மறையிறதுக்கு முன்னாடியே பார்த்து ரசிக்க கற்றுப்போம். This is unsigned signing off.